நல்லா சாப்பிட்ணுன்னா 500 வகையான, இது பெருமையாக கூட நான் சொல்லிக்குவேன், 500 வகையான சமையல் செய்ய தெரிஞ்சவன். புரியுதுங்களா? விநாயகர் சதுர்த்தி வந்தால் நாங்கள் கட்டின விநாயகர் கோயில், விநாயகர் சதுர்த்தி நாங்கள் தான் நடத்துவோம். நான் தான் அதனுடைய காப்பாளர், நான் தான் சமைப்பேன். இன்றைக்கி மத்தியானம் 11 மணிக்கு வெளியில் வந்து கார் விட்ற இடத்துல வந்து உட்காந்துருவேன். பாயெல்லாம் போட்டுட்டு கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு காய்கறிகள் எல்லாம் நறுக்குவேன். ராத்திரி 11 மணிக்கு அடுப்புக்கிட்ட போய் உட்காந்துருவேன். தலப்பா ஒன்று கட்டுவேன், அடுப்புக்கிட்ட போய் உட்காருவேன். முதல்ல ஒரு ஸ்வீட் ஒன்று போடுவேன், அதுதான் சீக்கிரம் ஆறாது. ஒரு ஸ்வீட் ஒன்று போட்டுருவேன். அதுக்கு அடுத்தது வத்த குழம்பு, அதுக்கப்புறம் ரசம், இப்படி ஒன்று ஒன்றா போட்டு வந்து அப்புறம் பொரியல், கூட்டு, அப்பளம், வடை எல்லாம் நுனி வாழை தான் போடுவேன். இலை ஏடெல்லாம் போட மாட்டேன். எல்லாரும் நல்லா சாப்பிடணும். ஒரு சாம்பார், ஒரு வத்த குழம்பு, ஒரு ரசம், ஒரு மோர், ஒரு கூட்டு, 2 பொரியல், அப்பளம், இதெல்லாம் போடுவோம். பாயாசம், வடை எல்லாம் போடுவோம். எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. எங்கள் ஏரியா வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஏரியா பிராமின்ஸ் ஏரியா. அவங்க வந்துட்டு முதலே வந்து சொல்லிவிடுவாங்க, மாமா எங்கள் ஆற்று மாமா அந்த ரசம் நல்லா இருக்குன்னு எடுத்துப்பார், நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு போட்டுமா மாமி, உங்களுக்கு தானே செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. இன்னொரு மாமி வருவாங்க, மாமா அந்த பாயாசம் நல்லா இருக்கிறது மாமா, குழந்தைங்களாம் எடுத்துப்பா, எடுத்துன்னு போங்க. அப்போ அவங்க விரும்புகிறாங்களே, அவங்க விரும்புகிறத நீங்கள் கொடுக்கறதுக்கு இல்லாமல் நீங்கள் சமைச்சு திங்கிறதுக்கு மட்டும் பேர் வாங்கினா போதுமாங்க? அதனால் நான் வாட்டுக்கு சமைச்சு தள்ளிவிடுவேன். எல்லோரும் என்னங்க இப்படி அநியாயம் பண்ணுறீங்க? ஒன்றும் அநியாயம் பண்ணல, மிச்சமாகட்டும், முதியோர் இல்லத்தில் கொடுக்கலாம், அங்கே கொடுக்கலாம், கொடுத்துருவோம். அந்த மாதிரி நாங்கள் வீடு செஞ்சு வச்சுருக்கோம், வீடு கட்டி வச்சுருக்கோம். எல்லாருக்கும் உதவணும் அப்படிங்கிறதுக்காக விநாயகர் சதுர்த்தி நான் தான் நடத்துகிறேன். எல்லாம் செய்துட்டு ஒரு 500லேருந்து 1000 பேர் வந்து சாப்பிடுவாங்க. அவங்கவுங்க வீட்டுக்கு வரக்கூடிய சொந்தக்காரங்களாம் இங்கே வந்துடுவாங்க. விநாயகர் சதுர்த்தின்னு அங்கே வந்துடுவாங்க. உங்கள் டாக்டர் நல்லா சமைப்பார், ஏதாவது ஒன்று சரியில்லைன்னா அவங்களே கொஞ்சோட வெக்கம் இல்லாத கேட்பாங்க, டாக்டர் நீங்கள் இதை நீங்கள் செய்யல டாக்டர், வேறு யார்கிட்டயோ கொடுத்துட்டீங்க அப்படிம்பாங்க. ஏன்னா அங்கே எதிர்பார்த்த சுவை இதில் இருக்காது. என்னோடய சுவையை எங்கள் ஏரியா மக்கள் தெரிஞ்சு வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி இப்போ நான் இப்பவும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். 25 வருஷம் முடிஞ்சிருச்சு, 26வது வருஷம் இப்போ அடுத்தது. நான் அதன் சார்பாகவும் மக்களை அப்படி சேர்த்து விநாயகர் கோயில் இதெல்லாம் முடிஞ்சதும் உபன்யாசம் விநாயகர் கோயிலில். வள்ளலார் சொல்கிறாரு, டே கோயிலுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லைடா அப்படி இப்படின்றாரு. நான் என்ன பண்ணுறேன், விநாயகர் கோயிலில், முருகன் கோயிலில், அம்பாள் கோயிலில், பெருமாள் கோயிலில், சிவன் கோயிலெல்லாம் போயிட்டு உபன்யாசம் பண்ணின்னு இருக்கேன். எப்படி நான் இப்படியெல்லாம் வேஸ்ட்டு கட்டின்னு வரமாட்டேன். நான் பஞ்சகச்சம் தான் கட்டுவேன். அதெல்லாம் அந்த காலம் எப்போ எதை வச்சு ஏமாற்றணுமோ அப்போ அதை வச்சு ஏமாற்றணும் ஐயா.
அது அன்னைக்கு கோட்டை, இன்னைக்கு கோட் மட்டும் இல்லை, இந்த செயின், பாக்கெட் கடிகாரம், ஒரு தங்க செயின், 8 பவுண்டில் ஒரு தங்க செயின், இதெல்லாம் போட்டு நாங்கள் போய் நின்றீங்கன்னா அவங்கள கண்ணால் பேசிக்குவாங்க. எப்படி? நான் அவங்கள ஒன்றும் பண்ணுறதில்ல, என் கோட்டு கூட அவங்கள ஏமாற்றும். அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வேதம் அது இதெல்லாம் இது பண்ண பிறகு நான் அந்த வேதத்துக்கிட்ட போய் ஒரு விஷயத்தை விட்டுட்டேன். அதெல்லாம் சில்லறை சமாச்சாரம் முடிச்சுட்றேன். நான் அப்போ நினச்சேன், நம்ம பூணூல் போடாமல் இருக்கிறோமே, போடணுமே நினச்சேன். அப்போ ராமர் கோயில் திறப்பு விழா, எங்கள் அண்ணன் இன்விடேஷன் கொடுத்தாரு. எங்கே எது திறந்தாலும் என்னை இன்விடேஷன் கொடுத்துருவாரு. நீங்கள் அந்த பட்டேல் சிலை திறந்தப்போ பாருங்கள், கொடியை திறந்து அவருக்கு பக்கத்தில் நிற்பேன். அந்த மாதிரி என் மேலே அவருக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு விருப்பம் மோடிக்கு. அதனால் ஸோ இந்த மாதிரி துணியெல்லாம் மாற்றி போடுறோம். பஞ்சகச்சம் கட்டின்னு தான் நான் இந்த உபன்யாசத்துக்கெல்லாம் போவேன். இங்கே அப்படி வேஷம் போடணுன்னு அவசியம் கிடையாது, புரியுதுங்களா? அவங்க எதிர்பார்க்குறது என் வேஷத்தை இல்லை, எங்கிட்டேருந்து ஏதாவது ஒரு வார்த்தைகள் வராதா அப்படிங்கிறதுக்காகத்தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. நான் அது ஒழுங்காக இருந்தால் போதும், இல்லாததும் போல் அதையும் பேசக்கூடாது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன், எல்லாம் கட்டிக்கிட்டு அங்கே விநாயகரை பற்றி பிரமாதமாக ஒரு இது சொற்பொழிவு நடத்தி ஒரு அகவல் ஒன்று நான் எழுதின அகவல், அதை நான் கடைசியாக சொல்கிறேன். அது ஒன்று முடித்து அது வரைக்கும் பார்ப்பாங்க எங்கள் மக்கள், சொல்லுவார் சொல்ல. அப்புறம் ஒரு உணவு, ஒரு மருந்து, மூணையும் மக்களுக்கு சொல்லிட்டு போவேன். ஒரு டீச்சர் அம்மா இருக்கிறாங்க, அவங்க வந்து என் உயிரை எடுப்பாங்க. அவங்கள பார்த்தாலே பக்கு பக்குன்னு இருக்கும். ஏன்னா பள்ளிக்கூடத்தில் தான் பார்த்தா பக்கு பக்குன்னு இருக்குன்னு பார்த்தா இங்கே வந்தால் கூட அதே நிலைமை தான். எதுக்கு தெரியுங்களா, என்னை கேள்வி கேட்காம விட மாட்டாங்க அந்த அம்மா. ஏதாவது ஒரு சரியான கேள்வி கிறுக்கு பிடிக்குன்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. நான் மாற்ற மாதிரியும் இருக்கும், சில நேரம் காமெடியாக கூட எடுத்து பதில் சொல்லிடுவேன். அந்த மாதிரி நான் இப்போ கூட சேகர்கிட்ட என்ன சொன்னேன், நிறைய நேரம் ஒதுக்குறாங்கன்னா கொஞ்சம் நேரம் கேள்விக்கு ஒதுக்குனா நம்ம அவங்க சும்மா தான் எல்லாம் கேட்டுன்னு இருப்பாங்க, அவங்க மனசுக்குள்ளே ஆயிரம் இருக்கும், கேட்க மாட்டாங்க. நீங்கள் நேரத்தை ஒதுக்குனீங்கன்னா அவங்க உரிமையோடு கேட்பாங்க அப்படின்னு அவர்கிட்ட எல்லார்கிட்டையுமே நான் சொல்லுவேன். அந்த மாதிரி அப்படி அங்கெல்லாம் பேசி கொண்டு அதுக்கப்புறம் இதை உற்சவரை வச்சு வாங்கி வச்சுருக்கிறோம். ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆச்சு, அவரை வாங்கி வச்சுருக்கிறோம். சாயந்தரம் பெரிய தேர் அதில் ஏற்றிட்டு அவர் எல்லா ஊர் ஃபுல்லாக சுற்றி வருவோம். உற்சவர் எங்கள் உற்சவர் வருவாருன்னு எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. எங்கள் வீட்டுக்கும் வருவார் அவர். வந்து நாங்களும் இங்கே தேங்காய் எல்லாம் வாங்கி வச்சுருப்போம், எல்லாம் உடச்சி கொடுத்துட்டு போவாங்க. அதாவது நான் செய்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் என் மனசு திருப்திக்கு. இப்போ இந்த மாதிரி ஊர்வலம் போய் வைக்கிறது, விழா எடுக்கிறதுலாம் எங்கள் ஏரியா மக்களுடைய திருப்திகள். என் கொள்கையை நீ கடைப்பிடின்னு சொல்கிறதுக்கு எனக்கு எந்த உரிமையும் இல்லை. அவங்களுக்கு கோயில் இல்லை, தாம்பரம் போகிறாங்க, நம்ம கட்டி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கட்டி கொடுத்து வச்சுருக்கிறோம். நான் அதில் பொறுப்பில் இருக்கேன். இந்த மாதிரி நல்லா விநாயகர் சதுர்த்தி ஆண்டுதோறும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எப்படியோ நம்ம ஒன்று சேர்ந்தால் சரி, நம்மெல்லாம் நல்லா நிம்மதியாக இருந்தால் சரி, அப்படி தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வீட்டுக்கு வீடு, எல்லா வீட்டுக்கும் நான் சொந்தக்காரன், அந்த மாதிரி. அதைத்தான் ஐயா சொல்கிறாரு, நீங்கள் எதுனா பிரச்சனைனா சத்விச்சாரம் நடத்துங்க, உட்காந்து நீங்கள் வந்துட்டு விஷயங்களை பேசுங்க, யாருக்கு எந்த பதில் தெரியுதோ சொல்லுங்கள், தப்பாக இருந்தால் அங்கேயே திருத்துங்க, உங்களுக்கு நல்ல பதில் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி வள்ளலார் நமக்கு வழிகாட்டுறாருங்க. இந்த மாதிரி இருக்கிறதுல ஐயா என்ன பண்ணுறாரு இந்த இடத்துல, இந்த சுவாசம் இருக்குது பார்த்தீங்களா ஐயா, இது சப்ஜெக்ட் ஐயா ரொம்ப பெரிய ரொம்ப முக்கியமான இடத்துக்கு மறுபடியும் வரப்போகுது. இருந்தாலும் தொடக்கத்தை நம்ம விட்டுறக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். எல்லாம் டீ எல்லாம் ஏதோ குடிச்சு முடிச்சிட்டிங்களா? லெமன் டீ ஓகே, ஏதோ ஒன்று. எனக்கு கொடுக்கலம்மா. அது சொல்கிறதுக்கு ஒரு வழி வேணும்ல, அதுக்கு தொட்டு எல்லாம் சேகர் பண்ணுற திருவிளையாடல். ஆமாம், அதில் இல்லை, அதெல்லாம் சாப்பிடுவேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சூடாக இருந்தால் சாப்பிடுவேன். ஐயா என்ன பண்ணுறாரு இந்த இடத்துல, இறைவன் பாருங்க, சுவாசிக்கிறதுக்கு ரெண்டு மூக்கு வச்சுருக்கான் இல்லை, இதுலேயும் காற்று வருது, இதுலேயும் காற்று வருது, எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி காற்று வருதா தெரியுமா? இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க. இதோ உட்காந்துருக்காங்களே இதில் இந்த அம்மா, அந்த அம்மா, நீங்கள் நல்லா உட்காந்துருக்குங்கம்மா, உங்களை நான் பயன்படுத்துகிறேன். அவங்களுக்கு இப்போ வலது பக்கம் சுவாசம் நல்லா காற்று போகுது. அவங்களுக்கு வலது பக்கம் அவங்களது மூக்கு, அவங்களோட சுவாசம், அவங்க இருப்பு, அவங்கள நான் சொல்கிறேன் அவங்களுக்கு வலது பக்கம் சுவாசம் நல்லா போகுது அப்படின்னு சொல்கிறேன். அது எப்படி நான் சொல்ல முடியும்? முடியும், அதில் இருக்குது. அவங்க இடது கையை ஊனி அங்கே உட்காந்துருக்காங்க, வலது பக்கம் திறந்துடும். புரியுதுங்களா? வலது பக்கம் என்பது சூரியன், இடது பக்கம் என்பது சந்திரன். கேட்டுக்குங்க, உங்களுக்கு தான் இந்த பதில். தலைப்புக்கும் பதில். நீங்கள் அவர் இங்கே தான் பேச போறீங்கள, தலைப்பு வந்ததே அதுக்கு தானே. இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க, அவர் நம்மக்கிட்ட வாங்க பார்க்குறாரு. அதுக்கு தான் சப்ஜெக்ட். நல்ல நேரம் வந்தாச்சு.
இந்த பக்கம் போகிறதுல சுவாசம் கம்மியாக போகும், இதில் போகிறது இதை அடைச்சிட்டோம்னா இது கம்மியாக போகும், அதிகமாக போகும். இது சூரியன், அது சந்திரன். சூரியன் ஆண், சந்திரன் பெண். கேட்டிங்களா ஐயா? சூரியன் ஆண், சந்திரன் பெண். நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்? வெளியில் உள்ள சூரியனையும் வெளியில் உள்ள சந்திரனையும் தான் வள்ளலாரு ராப்பகல் இல்லா இடத்தில் வெண்ணிலாவேன்னு பாடுறாருன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த ராப்பகல் அல்ல, இது நமக்குள்ள ராப்பகல் இருக்கு. பிரபஞ்சத்தில் என்னெல்லாம் இருக்குது அது அத்தனை நமக்குள்ள இருக்கு. துத்தநாகம் வெளியிலிருந்து கிடைக்குதா? உங்கள் உடம்புலையும் துத்தநாகம் இருக்கு. அலுமினியம் கிடைக்குது, சாதாரண கறி இருக்குது, மண் இருக்கு, எல்லாமே இந்த உடலுக்குள்ள இருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது அத்தனையும் நமக்குள்ள இருக்கு. அதே மாதிரி அவன் படைத்த சூரியனும் சந்திரனும் நமக்குள்ள இருக்கிறான். முழுசா வாழ்நாள் முழுக்க அவன் சந்திரனாவே இருக்கிறான்னா, அதனுடைய தன்மையாகவே இருக்கிறான்னு சொன்னால் அது பெண்ணு. முழுசா சூரியனுடைய தன்மையிலேயே ஒரு உருவம் இருக்குதுன்னா அது ஆணு. புரியுதுங்களா? அப்போ இது சூரியன் ஆணு, இது சந்திரன் பெண்ணுன்னு சொல்லிட்டோம். ரெண்டுமே ஓடிக்கிட்டு இருக்கு. நான் உங்களை கேட்டேன், ரெண்டும் ஒரே மாதிரி ஓடுதான்னு கேட்டால் இல்லைன்ட்டீங்க. தெரிஞ்சு சொன்னீங்களோ தெரியாத சொன்னீங்களோ அதான் உண்மை. ரெண்டும் ஒரே மாதிரி ஓடாது. திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை நல்லா கவனிச்சுக்கோங்க. இதெல்லாம் நான் பயிற்சி ஸ்டூடெண்ட்டுக்கு பாடம் நடத்தும் போது நான் இதை சொல்லுவேன். அனாட்டமியில் வரும் இது, பெத்தாலஜிலையும் வரும், புரியுதுங்களா? பிசியாலஜிலையும் வரும். அனாட்டமி, பெத்தாலஜி, பிசியாலஜி மூணுலேயும் இது வருது. இதை பற்றி மாடர்ன் ஃபீல்டில் யாருக்கும் தெரியாது. எங்களை போல் பொறி உண்ட சித்த வைத்தியனுக்கு தான் தெரியும்.